பார்த்தீங்கன்னா மகிமிதுக்கு வந்து காது குத்தி வச்சிருக்கோம். அதனால பத்திரிக்கை வந்து மொதல் பத்திரிக்கை வந்து தாய் மாமனுக்கு தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதனால ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை கொண்டு வந்திருக்காங்க.
ஃபஸ்ட்டு பத்திரிக்கை தாய்மாமனுக்கு தான் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு குலதெய்வம், அப்புறம் வந்து எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் கொடுத்துட்டு அப்புறம் பத்திரிக்கை முதல் பத்திரிக்கை மாமனுக்கு.
சரி சரி கொடுங்க, சாமி கிட்ட கொண்டு வச்சிருக்கோம்.
என்னம்மா என்ன எடுக்கிற? கேமராமேனுக்கு வந்து மகி. நாங்கள் ஃபேமிலியோட வந்திருக்கோம் பத்திரிக்கை கொடுக்க. ஃபேமிலியோட வாங்கன்னு சொல்லி அழைக்கிறதுக்கு. நிலா நிலா
ஏ பாப்பா ஏன் அழுகுது?
விளாடுது காரில்.
அது எடுத்து அதுக்காக அடிக்க அடிக்க
அடிக்காத.
ஏய்
ஏய் என்ன பண்ணுது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனிதாக்கா வந்திருக்காங்க வீட்டுக்கு. அதுவும் மகிமிதுக்கெல்லாம் காது குத்தி வச்சிருக்காங்களே, அதுக்காக வந்து தாய் மாமனுக்கு வந்து முதல் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போதான் வந்தாங்க. வந்ததுமே வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பத்திரிக்கை கொடுக்கலாம். பத்திரிக்கை கொடுப்பாங்க. என்னடி என்ன
ஒரு இதுல வந்து ஒண்ணு சொல்றா, இவன் தயவு செஞ்சு பல்ல மட்டும் காட்டாதம்மா அப்படிங்கிறா. எனக்கு
யா யா.
வீடியோல எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் நான். அதனால பல்லு மட்டும் தயவு செஞ்சு காட்டாதம்மாங்கிறா.
இதாங்க உங்க அம்மாட்ட இந்தாங்க டீ.
இல்ல பல்லு எத்தனை இருக்குது?
அது குடும்ப பல்லு, அது அப்படிதான் இருக்கும்.
ஏய் என்னடி என்னடி?
பத்திரிக்கை கொடுக்குற ஆர்வத்துல வந்து கொஞ்சம் சீக்கிரம் காலையிலேயே வந்துட்டாங்க. ரொம்ப ஆர்வமா இருக்காங்க அனிதாக்கா.
சரி அப்படி இல்லை, கோயிலுக்கு வச்சோம் குலதெய்வத்துக்கு. சரி அடுத்து மாமா வீட்டுக்கு தான் வைக்கணும்னாங்க. அதனால தான் காலையிலே நாங்கள் எல்லாரும் வந்துட்டோம்.
உங்களுக்குலாம் டீ குடிச்சிட்டு உங்களுக்கு பாப்பாட்ட சேட்டை பண்ணாதீங்க.
பத்திரிக்கை டிசைனை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. 4 டிசைனில் நாங்கள் பத்திரிக்கை அடிச்சிருக்கோம். 4 டிசைன்னா ரொம்ப லோ குவாலிட்டி தான்.
நல்லாதாங்க்கா இருக்கு.
4 டிசைனில் பத்திரிக்கை அடிச்சிருக்கோம். இதில் இந்த ஒரு டிசைனு, அப்புறம் எங்கள் மாமனார் வீடு வந்து இந்த கட்சி, அதனால் இந்த டிசைன் ஒன்று கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி. இது வந்து பிள்ளைங்களோட ஃபேமிலியோட இருக்க மாதிரி ஒரு டிசைனு. இது வந்து
கலசம்.
கலசம் பூர்வீகமாக இருக்கிற ஒரு டிசைன் ஒன்று. 4 டிசைனில் அடிச்சிருக்கோம்.
ஆனா இந்த பத்திரிக்கை தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? அதான் நான் ஸ்டேட்டஸில்
ஆ அது இல்லை, எனக்கு அது இல்லை, இன்னொன்று இருக்கு வரேன்
கிருஷ்ணர் தான் நல்லா இருக்கு.
இந்த குழந்தை ஓ இதுதான் பிடிச்சிருக்கா
குழந்தைங்களோட, எனக்கு அதான் பிடிச்சிருக்கு. ஆ
எனக்கு எதை பிடிச்சிருக்கு
எனக்கு? அதுதான் எனக்கும் பிடிச்சிருக்கு. நேற்று அதான் நான் வந்து வச்சுருக்கேன், ஸ்டேட்டஸ் வச்சுருக்கேன் அந்த டிசைன் டிஸ்பிளேவை.
திருப்பி அப்படி திருப்பி காட்டு பிரியா.
இப்படியா?
ம் இதான் பத்திரிக்கை.
ஆமாம்,
மகிமது காது குத்தி பத்திரிக்கை.
டேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 26, 2ஆம் தேதி புதன்கிழமை.
பத்திரிக்கை வாங்கிட்டு வந்ததையும் குலதெய்வ கோயிலுக்கு வச்சுட்டு அப்புறம் மாமா தாய் மாமனுக்கு தான் பத்திரிக்கை கொண்டு வந்தோம். கொண்டு வந்து கொடுத்த பிறகு இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இன்வைட் பண்ணுறோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் காது குத்திக்கு வந்துருங்க. காது குத்தியோட டேட் வந்து பிப்ரவரி 26. நம்ம எங்கள் ஊர் மாரியம்மன் கோட்டூர் மாரியம்மன் கோயில், கோட்டூர் மாரியம்மன் கோயிலில் தான் நாங்கள் காது குத்தி வச்சுருக்கோம்.
உங்கள் ஊர்? நான் கோட்டூர்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துருங்க.
ஓகே. ஆ
காது குத்திக்கு பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்தப்ப வீடியோ எடுத்தோம்ல, அப்போ ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க ஆனந்துக்கு, இந்த அக்கா வாய்ஸ் நான் கேட்டதில்ல, அமலாக்கா வாய்ஸ் மாதிரியே இருக்கு அப்படின்னு யாரோ ஒருத்த மெசேஜ்.
ஆ.
உங்க வாய்ஸ் கேட்டது இல்லையாம்மா?
என் வாய்ஸ் நான் அதிகமாக வீடியோவில் பேசுனது இல்லை, அதுக்காக.
பார்த்தீங்கன்னா காலைல அனிதாக்கா வந்து பத்திரிக்கை கொடுக்க வந்தாங்க. சரி, பத்திரிக்கை கொடுத்துட்டு அடுத்து வந்து சமைச்சிருந்தோம். இட்லி, சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் உரப்பு சட்னி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. இது நிலா எங்கள் அத்தை வீட்டுக்கு காது குத்தின்னு சொல்லு.
அங்க சொல்லு ஹாய்.
சொல்லு சொல்லு சொல்லுடா. காது குத்தி எங்கள் பாப்பாவுக்குன்னு சொல்லு, அக்காவுக்குன்னு சொல்ல
ஐயோ, இட்லி நல்லா இருக்கா? இட்லி நல்லா இருக்கா?
முக்கியம்.
இல்லை, மாவு புளிக்காம இருந்துச்சே தான். அவங்களே ஆனா சாப்பிட்றியா இல்லையா, அனைத்து வகை சட்னி குழம்பும் பொடி வரைக்கும் அந்த தட்டுல இருக்க முடியும். ஆனா சாப்பிட்ட பாடல ஒண்ணு மிஸ் ஆகல.
இல்ல அப்பா பரா,
அப்பா
மாமா இருக்கிற வரைக்கும் மாமாவை தான் பார்க்கணும்.
அப்பா வர்றா. ஆ.
என்ன சாப்பிட்ற பவுனு? என்னடா இது?
இட்லி சொல்லுடா, இட்லி.